தமிழ்நாட்டில இருந்து வரி ஜிஎஸ்டி அது இதுன்னு வரி வாங்கிக்கிறாங்க. ஒரு ரூபாய் வரி வாங்கினா நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா தான். ஒரு ரூபாய் தமிழ்நாட்டில இருந்து வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு மடங்கா. இந்த இதுல பார்த்தீங்கன்னா இப்ப காசு கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு அதிகமா உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க. கேட்டா அது பின்தங்கி இருக்குன்னு. நீ தானே பத்து வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, முன்னேற வேண்டியதானே. நாங்க கஷ்டப்பட்டு எங்களுடைய ஆட்சியிலே தலைவர் கலைஞர் என்று தளபதி என்று இந்த மாநிலத்தை முன்னேறிய மாநிலமாக மாற்றி வைக்கிறோம். அதுக்கு நீங்க எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? தமிழ்நாட்டு மக்களை தண்டிக்கக்கூடிய முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் காழ்ப்புணர்ச்சியிலே நமக்கு வர வேண்டிய பணத்தை கூட கொடுக்காத ஒரு ஆட்சி தான் அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடியோடைய ஆட்சி. நூறு நாள் வேலை ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை குறைச்சிக்கிட்டே வராங்க. எங்க போய் சகோதரிகளை பார்த்தாலும் காசு ஏறல, காசு ஏறல. வேலைக்கு போறீங்க, நூறு நாள் வேலையும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் மோடியோடைய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நூறு நாள் வேலைக்கான திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய காசை குறைச்சிக்கிட்டே வராங்க. கேட்டா தேவைன்னா அதிகப்படுத்துவோம், சம்பளம் வரல தேவையில்லையா? தமிழ்நாட்டுக்கு டிசம்பர் மாசத்திலேயே கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடிக்கு மேல பாக்கி கொடுக்கல. எப்படி காசு கொடுக்கறது, எப்படி சம்பளம் கொடுக்கறது? இப்படி எல்லாத்துலயும் மழை வெள்ளம், சென்னையில மழை வெள்ளம், நம்ம ஊர்ல தூத்துக்குடியில மிக மோசமான பாதிப்பு, திருநெல்வேலி பாதிக்கப்பட்டது. ரெண்டு அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு திரும்பி போயிட்டாங்க. சமீபத்துல குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுகணை அதை திறந்து வைப்பதற்காக, அடிக்கல் நாட்டுவதற்காக பிரதமர் வந்தார். பிரதமரே வந்தார். ஆனா ஒரு ரூபா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுத்ததா? ஒண்ணும் கொடுக்கல. ஆனா அவங்க கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் என் மக்களை காப்பாற்றுவேன் என்று அந்த மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கிய அரசு நம்முடைய அரசு. அது மட்டும் இல்லாம நம்ம முதலமைச்சர் இங்க வந்தாங்க. வந்து இடிந்த மழையால் பாதிக்கப்பட்டு இடிந்த வீடுகள், பழுதடைந்த வீடுகளுக்கு மீண்டும் கட்டுவதற்கு நாலு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்கிய ஒரே மாநில அரசு தமிழக அரசு தான்.
அதனால அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட மீனவர்கள், விவசாயிகள், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், வணிகர்கள் என்ற அத்தனை பேருக்கும் உதவிக்கரம் நீட்டிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்தான். இந்த செய்திகளை இருக்க எல்லா மக்களும் எங்க வேணாலும் நம்ம பேச முடியும். ஒரு கல்யாணத்துக்கு போனா எடுத்து சொல்லலாம். அதே போல தண்ணி வா பிடிக்க போனீங்கன்னா அங்க நாலு பேர் நிற்பாங்க, பேசுங்க. பஸ்ல போனா இப்பதான் பஸ் ஃப்ரீ இல்லையா? பஸ்ல போகும் பொழுது இல்ல வீட்டுல பொழுது போலன்னா பஸ்ல ஏறி போய் அங்க நாலு பேரை பார்க்கலாம் இல்லையா? பார்த்து அவங்க கிட்ட பேசலாம், எத்தனையோ விஷயங்களை எடுத்து சொல்லலாம். ஏனால் நேரடியாக பயனடைந்து அதை புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாம். வருவாங்க தேர்தல் நேரத்துல, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்த மாநிலத்தையே குஜராத் மாதிரி மாத்திருவோம் அப்படின்னு கேளுங்க. மாத்துறதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு தர வேண்டிய இந்த மாநிலத்திற்கு தர வேண்டிய தொகை, நிலுவை தொகை எப்ப கொடுப்பீங்க? வெள்ளம் வந்தது இல்ல, நிவாரணம் எப்ப கொடுத்தீங்க? ஏன் கொடுக்கல? நூறு நாள் வேலை செய்யறோம், சம்பளம் கொடுக்கல, அது எப்ப வரும்? இன்னைக்கு சிலிண்டருக்கெல்லாம் காசு குறைப்பேன்னாங்க. இன்னைக்கு ஆயிரம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் விலை விற்குது. மானியம் தரேன்னாங்க, ஒன்னும் வரல. பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே போகுது. உலக சந்தையில இறக்கிட்டு வந்தாலே அது ஏறிக்கிட்டே போகுது. இப்படி ஒரு நிலையை உருவாக்கி வைத்துவிட்டு இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை ஜாதி பேரால மதத்தின் பேரால பிரித்து அங்கே பிரச்சனைகளை உருவாக்கி மணிப்பூர் இன்னைக்கு வரைக்கும் எரியுது. பிரதமருக்கு போய் பார்க்க மனசு இல்லை, அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கும் மனசில்லை. இவங்க கிட்ட மாட்டினா ஒவ்வொரு மாநிலமும் மணிப்பூராகத்தான் மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த செய்திகளை புரியாமல் சில பேர் இருக்காங்க, அவங்க கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிமுக நம்ப முடியாது. இன்னைக்கு பிரிச்சுட்டோன்னு சொல்லி தனித்தனியா நிற்பாங்க. தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் ஒட்டி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்கள், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக முத்தலாக் சட்டம், அதே போல சிஏஏ, இத்தனையும் தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் இத்தனையும் கொண்டு வந்த போது அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாக்களித்தவர்கள், பாராளுமன்றத்திலே வாக்களித்து அதை வெற்றி பெற செய்தவர்கள் அதிமுக என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால ரெண்டு பேர்கிட்டையும் கவனமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்றி விடக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் தந்துவிட்டு போகும் பரிசு அதுதான்.